என்னதான் கோபம் இருக்கட்டும்பா, என்னதான் விஷயங்கள் இருக்கட்டும், இந்த மாதிரி செய்யறது, அதாவது வார் கூட வந்துட்டு பண்றதுன்றது வேற, ஆனா இந்த மாதிரி செய்யறதுன்றது ரொம்பவே தப்பு. தலைக்கருகல் அப்படின்னு சொல்லக்கூடிய நோயை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னும், மேலே இது ஒவ்வொரு ஆண்டுக்கும் உலக அளவுல பில்லியன் கணக்கான டாலர்களை பொருளாதார இழப்புகளுக்கு காரணமாகவும் வந்துட்டு மாறுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த பூஞ்சை வந்துட்டு வேளாண் பயங்கரவாத ஆயுதமாக வகைப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஏம்பா சீனா என்னதான் கோவம் இருந்தாலும் இப்படிலாமாப்பா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொஸ்டின் கேட்கக்கூடிய வகையில தான் ஒரு சம்பவம் வந்துட்டு சீனாக்காரர்கள் பண்ணியிருக்காங்க. என்னன்னா அமெரிக்காக்குள்ள ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணிருக்காங்க. என்ன வார் பண்ணணும்னு நினைச்சாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து நிறைய வந்துட்டு உலக நாடுகள்ல நிறைய இடங்கள்ல வார் தான் வந்துட்டு பண்றாங்க. ஆனா இவங்க வேற ஒரு விஷயத்த ட்ரை பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்றதான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி உலக நாடுகள்லாம் வந்துட்டு அப்படி வார் பண்ணணும் அப்படி இப்படின்னு பயங்கரமா வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, உலக நாடுகள்லாம் வந்துட்டு தொடர்ந்து போர் வந்து நடத்திட்டு இருக்காங்க இரண்டு நாடுகளுக்கு இடையே. இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது, ஆனா சீனாக்காரங்க ஒரு வித்தியாசமா ஒரு விஷயத்த பண்ணணும்னு ட்ரை பண்ணிருக்காங்க. அதாவது கெட்டதுதான் இருந்தாலும் அதை வேற மாதிரி எதனா ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீனா வந்துட்டு பயோபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பயோபோரை வந்துட்டு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணிருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சீனாவில இருந்து பரவிய கொரோனா வைரஸ், இந்த ஒரு வைரஸ் வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம ஊர்லயுமே வந்துட்டு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தெரியும். உலக நாடுகள் எல்லாருமே பெருமளவு பாதிக்கப்பட்டதுக்கு காரணமே இந்த கொரோனா வைரஸ் தான். ஒரு 2019, அதாவது 2020 ஸ்டார்டிங்ல இருந்து இது ஆரம்பிச்சது. லாக்டவுன் அது இதுன்னு பயங்கரமா, அதாவது நம்ம ஒரு பினான்சியலா ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸே வந்து நிறைய பேருக்கு, நமக்கு பிடிச்சவங்க நிறைய பேரை வந்து இழக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இந்த கொரோனா டைம்ல இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் வாட்டி வந்துச்சிடுச்சு. ஆனா சீனா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அடுத்த ஆட்டத்தை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய உணவு சங்கிலியின் மீது தாக்குதல் நடத்தும் விதமாக தான் அப்படிதான் புசேரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆபத்தான கிருமியை இரண்டு சீனர்கள் மூலம் அமெரிக்காவுக்குள்ள எடுத்து செல்வதற்காக வந்துட்டு முயற்சி செஞ்சிருக்காங்க. சீனாவை சேர்ந்த யுங்கிங் ஜியான் மற்றும் ஜிங்யோங் லியோ இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து சேர்ந்து இந்த ஒரு சதி திட்டத்தையுமே வந்துட்டு மாஸ்டர் பிளான் பண்ணி அப்படி எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிருக்காங்க. அமெரிக்காக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பொருட்களை கடத்துதல், விசா மோசடி ஆகிய குற்ற செயல்கள்ல தொடர்பான குற்ற புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்கா வழக்கறிஞர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜியோனும் லியோவும் அமெரிக்காவுக்குள்ள ஃபுசேரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூஞ்சையை கடத்தி அப்படி அது தொடர்பான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக FBI ஜியோனை கைது செய்தது மற்றும் அறிவியல் ஆய்வுகளின்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த பூஞ்சை வந்துட்டு வேளாண் பயங்கரவாத ஆயுதமாக வகைப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு கொடூரமான வைரஸ் அப்படின்ற மாதிரியும் இது நிறைய பாதிப்புகளை உணவு சார்ந்தா இருக்கட்டும் மக்களையா இருக்கட்டும் இந்த ஒரு வைரஸ் வந்து பாதிக்கக்கூடிய நிறையவே சான்சஸ் இருக்கு. இவங்க அப்படி இதை எடுத்துட்டு வந்து இங்க இருக்கக்கூடிய உணவு விஷயங்கள்ல நிறைய கலப்படம் பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. நாங்க வந்து அதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய பூஞ்சை வந்து பாத்தீங்கன்னா கோதுமை, பார்லி மற்றும் மக்காச்சோளம் மற்றும் அரிசியினுடைய நோயான தலைக்கருகல் அப்படின்னு சொல்லக்கூடிய நோயை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னும், மேலே இது ஒவ்வொரு ஆண்டுக்கும் உலக அளவுல பில்லியன் கணக்கான டாலர்களை பொருளாதார இழப்புகளுக்கு காரணமாகவும் வந்துட்டு மாறுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
Fusarium வந்து பாத்தீங்கன்னா நச்சுகள் மனிதர்கள் மற்றும் கால்நடைகள்ல வாந்தி, கல்லீரல் பாதிப்பு மற்றும் இணைப்பெருக்க குறைபாடுகளை ஏற்படுத்தவும் வந்துட்டு இந்த மாதிரி இந்த ஒரு வைரஸ் வந்து பயன்படுது அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நோய் கிருமி குறித்த பணிக்காக வந்து பாத்தீங்கன்னா ஜியோன் சீனா அரசாங்க கிட்ட இருந்து காசு வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது இந்த வைரஸ்க்காக வந்துட்டு சீனா அரசாங்க கிட்ட இருந்து அவர் வந்துட்டு காசு வாங்கியிருக்காரு அப்படின்னா சீனா வந்துட்டு இதை திட்டமிட்டு பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இந்த இடத்துல தான் வந்து எழ ஆரம்பிச்சிருக்கு. அவங்க மின்னணு சாதனங்கள்ல சீனா கம்யூனிஸ்ட் கட்சிகள்ல உறுப்பினராக இருப்பதையும் அதற்கு அவர் விசுவாசமாக இருப்பதை விவரிக்கும் தகவல்களும் இருப்பதாக FBI புகார் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு பேருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படி அமெரிக்காவினுடைய மையப்பகுதியில சாத்தியமான வேளாண் பயங்கரவாத ஆயுதம் மற்றும் விவரிக்கப்படக்கூடிய பூஞ்சையை கடத்தியதாக குற்றமும் வந்து சாட்டப்பட்டிருக்காங்க. மேலும் தங்கள் திட்டத்தை மேம்படுத்த அவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா அமெரிக்காவில மிக்சிகன் பல்கலைக்கழக ஆய்வகத்தை பயன்படுத்தி திட்டமிட்டு இருந்ததும் தெரிய வந்திருக்கு. அதாவது எப்படி எப்படிலாம் வந்துட்டு பிளான் பண்ணி அங்க வந்துட்டு அதாவது அவங்க சுற்றுமுற்றி இருந்த எல்லா இடங்களையுமே வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. FBI புலனாய்வு அமைப்பினுடைய முயற்சிகள் தான் அமெரிக்கா சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு கள நடவடிக்கை அலுவலகத்தினுடைய ஒப்புதலுடன் தான் இந்த ஆபத்தான நடவடிக்கைகள் திறம்பட நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் மேலும் இவங்க வந்துட்டு அரெஸ்ட் பண்றதுக்கு அவங்க ஒரு முக்கியமான காரணமா இருந்ததாகவும் அப்படி ஆரம்பத்திலே நாங்க இதை தடுத்து நிறுத்திட்டோம் அப்படின்ற மாதிரியும் அவங்களுடைய சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு கடுமையான அச்சுறுத்தல்களுக்கு எதிராக அமெரிக்காவை பாதுகாக்க FBI உறுதி பூண்டுள்ளதாகவும் வந்துட்டு பாராட்டப்பட்டிருக்காங்க. அமெரிக்கா உயிர்களையும் அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தையும் பாதுகாப்பதற்கு FBI தொடர்ந்து அயராது உழைத்துக் கொண்டே இருக்கும் அப்படின்னு அதனுடைய இயக்குனர் வந்துட்டு தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல வந்துட்டு பதிவிட்டிருக்காரு. மேலும் இந்த ஒரு சம்பவம் கேட்டு நிறைய பேர் சொல்றது என்னன்னா, என்னதான் கோபம் இருக்கட்டும்பா, என்னதான் விஷயங்கள் இருக்கட்டும், இந்த மாதிரி செய்யறது, அதாவது வார் கூட வந்துட்டு பண்றதுன்றது வேற, ஆனா இந்த மாதிரி செய்யறதுன்றது ரொம்பவே தப்பு. அப்படி செய்யும் போது அதாவது எந்த விதமான தப்புமே பண்ணாத மக்களே வந்து நிறைய பேர் அப்படி பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சாப்பாடு வந்து ஒருத்தவங்க வீட்டுல கொடுக்குறாங்கன்னா அதை வந்து நம்பி சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கலப்படம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா வந்துட்டு அது ரொம்பவே வந்து தவறா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்தையும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த மாதிரிலாம் வந்துட்டு தப்புலாம் பண்ணாதீங்க சீனா அப்படின்னு சொல்றதுதான் நிறைய பேருடைய ரெக்வஸ்டாகவும் இருக்கு. ஸோ நம்ம சைட்ல இருந்து நம்மளும் அதை சொல்லுவோம். இந்த ஒரு சம்பவம் கேள்விப்பட்ட பிறகு உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இதே போல நிறைய செய்திகளை உங்களுக்காக நம்மளுடைய Asianet News Tamil வாயிலாக நான் உங்களுக்காக நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கேன். நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. Bye bye.